எல்லோருக்கும் இனிய வணக்கம். சித்திரை மாதம் பிறக்க இருக்கிறது. பார்வோற்றும் சித்திரை என்று சொல்வார்கள், முத்திரை பதிக்கும் சித்திரை என்று சொல்வார்கள். இந்த வருஷத்துக்கு என்ன பேர் தெரியுமா? விஸ்வாவசு, விஸ்வாவசு வருடம் என்று பெயர். இந்த விஸ்வாவசு வருடத்திலே பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே சுபிட்சமாக இருக்குன்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. இந்த பஞ்சாங்கத்தில் படிக்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இந்த வருடமாவது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும். பெருமாளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். பிராட்டியினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் மாடு பலிக்கும் சிசுநாசம், மற்றையரோ வாழ்வார் கண் மாதவம் கண் மீறுமே, உற்றுலகில் நல்ல மழை உண்டுன்னுட்டு நல்ல மழை இருக்கும், நல்ல வெள்ளாமை இருக்கும், நல்ல பசுமாடு நல்லா பால் கறக்கும், எல்லாம் நல்லா இருக்குன்னு போட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நன்மை மிக்க ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. அன்றைக்கு காலையிலே நாம் எழுந்து நீராடி சித்திரையை வரவேற்க வேண்டும். சித்திரை என்பது முத நாள் இரவே பிறந்து விடுகிறது. காலையிலே அந்த சித்திரை விஷு என்று சொல்லப்படுகின்ற அந்த பூஜை அறையிலே பகவானை பார்ப்பது, பகவான் முன் வைக்கப்பட்டிருக்கிற அந்த மங்கள பொருட்களை எல்லாம் பார்ப்பது, அப்படி என்பது அன்றைக்கு நாம் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு விஷயத்தை பண்ணணும். ஒன்று, அன்னைக்கு பெரியவர்களிடத்திலே ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்னைக்கு ஏ எப்படியாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த இறைவனிடத்திலே நம்முடைய பிரார்த்தனையை செலுத்த வேண்டும். இது ரெண்டும் முக்கியம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷு கனின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய தாம்பாளத்தில் புடவை, வேஷ்டி, இந்த மாதிரி ஆடைகளை வைப்பது, கொஞ்சம் தான் நம்மக்கிட்ட இருக்கிற ஆபரணங்களை வைப்பது, காசுகளை வைப்பது, வெள்ளி போன்ற சில உலோகங்களை வைப்பது, புஷ்பங்களை வைப்பது, மஞ்சள் குங்குமம், இந்த மாதிரி எது எதெல்லாம் மங்களமோ அஷ்ட மங்களங்கள்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மங்களங்களை, கண்ணாடி, இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் வச்சு பகவானை வணங்கி அன்றைக்கு விழித்தவுடனே இதை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் அந்த வருடம் முழுக்க மிக அற்புதமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அன்றைக்கு பகவானுக்கு அருமையான நிவேதனங்கள் செய்து படைக்க வேண்டும். அன்றைக்கு முக்கியமாக இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு போன்ற ஆறு சுவைகளிலும் நம்ம எல்லா உணவையும் செய் புளிப்பு, புளிப்புக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் புளியோதரை. பொதுவாக பார்த்திங்கன்னா சித்திரை அன்னைக்கு சில பேர் அலங்காரமாக, அதாவது அலங்காரம்னுட்டு வடை பாயசத்தோடு செஞ்சு சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா சித்ரான்னம்னுட்டு தயார் பண்ணி அன்றைக்கி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் வேப்பம்பூ, வெல்லம், மாங்காய் போட்ட பச்சடி கட்டாயமாக அன்னைக்கு இருக்கும். அன்னைக்கு போலி இருக்கும், ஒரு இனிப்பு. அதே மாதிரியே ரொம்ப மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுசுவை உண்டி என்பது அன்னைக்கு இருக்கணும். அது மற்றவர்களுக்கு அன்னதானம் பண்ணணும். அன்னைக்கு தானம் செய்வது விசேஷமானது. யாருக்காவது முடியாதவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு பண உதவியோ, ஒரு ஆடையை எடுத்து தர்றதோ, இல்லாட்டி கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடுறதோ, இது ரொம்ப முக்கியமாக செய்யணும். அதை விட முக்கியம், அன்னைக்கு பஞ்சாங்கத்தை படிக்கணும். ஏன்னா பஞ்சாங்கம் படிக்கின்ற பழக்கமே நமக்கு போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நம்ம இன்ற நாளையும் கிழமையும் திதியையும் வாரத்தையும் யோகத்தையும் கரணத்தையும் சொல்ல வேண்டும். அதுக்கு ஒரு ஸ்லோகமே இருக்கு. திதேச்ச ஸ்ரீகரம் புரோக்தம். திதியை சொன்னால் நல்ல லட்சுமிகரமாக இருக்கும், மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். வாராத் ஆயுஷ்யவர்தனம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை என்று வாரத்தை சொன்னால் ஆயுள் வளருமா. இந்த அஞ்சு அங்கங்களையும் சொன்னால், திதியை, வாரத்தை, நட்சத்திரத்தை, யோகத்தை, கரணம் என்கிற அஞ்சு அங்கங்களை சொன்னால் பலம் உத்தமம், நல்ல உத்தமமான பலன்கள் கிடைக்கும். இதை ஒரே தரம் ஏதேஷாம் ஸ்வரணான் நித்தியம் கங்கா ஸ்தான பலம் லபேது. ஒரு கங்கையில் போய் குளிச்சா எவ்வளவு புண்ணியமோ, நீராடினால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் கிடைக்கும். அப்படி என்பதனாலே பஞ்சாங்க படனம், பஞ்சாங்க சிரவணம் இதெல்லாம் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பஞ்சாங்க டெய்லி அங்கே பஞ்சாங்கம் படிக்குவான். கோயிலில் இது ஒரு வழக்கம் இருக்குது. அதனால தான் காலையில் விடிய காலையில் விஸ்வரூப தரிசனம் போனோம்னா இந்த பஞ்சாங்க படனத்தை நாம் கேட்கலாம். சங்கல்பம் செய்யும் பொழுது நம்ம செய்கிறோம். ஆனால் தினசரியே சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணுறதுங்கிற ஒரு வழக்கத்தை மேற்கொண்டால், ஒன்றும் இல்லை, பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு என்ன நாள், என்ன நட்சத்திரம், என்ன திதி, பிரதமையா, த்விதியா, திருதியா, சதுர்த்தியா, பஞ்சமியா, சஷ்டியா, சப்தமியா, அஷ்டமியா, அதை சொல்லணும் இல்லையா? அதை சொல்லி நம்ம இந்த அஞ்சு அங்கங்களையும் இறைவன் முன்னால் படித்துவிட்டு வேலைக்கு புறப்பட்டால் நமக்கு இத்தனை நன்மைகள் கிடைக்கும்னுட்டு சாஸ்திரம் சொல்வதனாலே அந்த சாஸ்திர வசனத்துக்காவது இதை நம்ம பின்பற்றலாம். இந்த சித்திரை அற்புதமான நாள். இதில் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் தோன்றிய நாள். ஆழ்வார் அப்படின்னுட்டு எடுத்துக்கிட்டால் மதுரகவி ஆழ்வார். நான் மதுரகவி ஆழ்வார் தான் ஆழ்வார்லேயே பெரிய ஆழ்வார். என்ன காரணம்னு சொன்னால், அவர் தான் நமக்கு ஆச்சாரியனுடைய பெருமையை நமக்கு காட்டி கொடுத்தவர், நம்மாழ்வாரின் பெருமையை காட்டி கொடுத்தவர், நம்மாழ்வார் திருவாய்மொழி சொல்ல சொல்ல பட்டோலை கொண்டவர். அதனால் மதுரகவி ஆழ்வாருடைய அருள் கிடைத்து விட்டாலே நமக்கு மற்ற ஆழ்வார்களினுடைய அருள் கிடைத்துவிடும். மற்ற ஆழ்வார்களுடைய அருள் கிடைத்து விட்டாலே பெருமாளுடைய அருள் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட சித்திரையில் சித்திரை, இது மதுரகவி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். அது மட்டும் இல்லை, பெரும்பாலான ஆச்சாரியர்கள் இந்த சித்திரை மாதத்தில் தான் அவதாரம் செய்திருக்கிறார்கள். ராமானுஜர் சித்திரை திருவாதிரை, வடுக நம்பி உய்யக்கொண்டார், எங்களாழ்வான், கோயில் சோமாஜி ஆண்டான், முதலியாண்டான், கிடாம்பியாச்சான், அனந்தாழ்வார், பெரிய திருமலை நம்பிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்திலே அவதாரம் செய்திருக்கிறார்கள். சரி, இந்த தமிழ் வருஷ பிறப்பில் சித்திரையிலே அவதாரம் செய்த ஒரு ஆழ்வார் பாசுரம் அன்னைக்கு நம்ம சொல்லணும் இல்லையா? எந்த ஆழ்வார் பாசுரம் சொல்லணும்? சித்திரையிலே அவதாரம் செய்த மதுரகவி ஆழ்வார் பாசுரம் சொல்லணும். அந்த ஆழ்வார் பாசுரம் ரொம்ப அபாரமான பாசுரம். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள், அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே.
இந்த பாசுரத்தை சொன்னா போதும், மதுரகவி ஆழ்வானுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். மதுரகவி ஆழ்வானுடைய திருவருள் கிடைத்து விட்டால் அவருடைய குருவான நம்மாழ்வார் திருவருள் கிடைத்துவிடும். நம்மாழ்வாரின் திருவருள் கிடைத்துவிட்டால் நமக்கு அந்த எம்பெருமானுடைய திருவருள் தானாகவே வந்து கிடைத்துவிடும் இல்லையா? என்ன காரணம் என்று சொன்னா, திருமாமகள் கொழுநன் தானே வைகுந்தம் தரும். அவர் தானா தந்துருவார் இல்லையா? ஞானமும் அனுஷ்டானமும் நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால், அந்த குருவை காட்டி கொடுத்தவர் மதுரகவி ஆழ்வார். அதனால தான் அவர் சொல்றாரு, அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள். வேதம் தமிழ் செய்த மாறன் இல்லையா? அருமையான அந்த வேதத்தினுடைய பொருளை நமக்கு திருவாய்மொழியாக ஆயிரம் இன்தமிழ் பாடினான், ஆயிரம் பாசுரங்களாலே கொடுத்தான். அப்படிப்பட்ட கலியும் கெடும் கண்டு கொண்மின் என்பது போல அவருடைய பேரருளை நாம் கண்ணாலே பார்த்தோம். பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நரகமும் நெய்ந்த நமனுக்கிங்கு ஆதொன்றுமில்லை, கலியும் கெடும் கண்டு கொண்மின் என்று சொன்னார் இல்லையா? அந்த அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. இந்த உலகத்திலே அவருடைய பேரருளை பார்த்தோம். அந்த மதுரகவி ஆழ்வாரை இந்த சித்திரை வருஷப்பிறப்பன்று நாம் நினைத்து கொண்டு அவருடைய திருவடி வாரத்திலே நம்முடைய நமஸ்காரத்தை தெரிவித்து இந்த வருடப்பிறப்பை நன்கு கொண்டாடி இந்த வருடம் முழுக்க சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பிராட்டி பெருமாள் திருவடிகளிலே நாம் தஞ்சமடைவோம்.